ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உன இருக்கிறது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நிறைய பேரோட ஒரு பெரிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைவன்ங்கிறது நம்மை போல ஒரு சதை பிண்டமா, இல்லைன்னா ஒரு ரோபோட்ஸ், இல்லைன்னா ஒரு நவீன ஒரு விஷயங்கிற மாதிரி ஒரு மிஷின் மாதிரி ஒரு விஷயமா, சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ற மாதிரியா, ஒரு ரெகுலரா போறதா, யூஸ்வலா கிடையாதா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க.
ம் ம் சரி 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 சரி. வேற வேற
நாம் இறைவனா, நமக்குள் இறைவனா?
வேற இப்ப இறைவன் லைட் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குல்ல, ம் அது சேர்க்கலையே.
கண்டிப்பா ஐயா. இதுல என்ன சொல்றாங்கன்னா, லைட் பார்ட்டிகல் சொல்லும் போது அது ரொம்ப இன்டீரியரா போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இதுவே எனக்கு பெரிய கன்ஃபியூஷனா இருக்குமான்னு கேக்குறாங்க.
ஆமா, இது வந்து என்னன்னா, இது வந்து இப்ப நீங்க சொன்னது ஃபர்ஸ்ட் ஓகே, ரெண்டாவது ஓகே, மூணாவது ஓகே. மூணு விதமான ஜானர் இருக்குது. மூணு விதமான புரிஞ்சிக்கூடிய அளவுக்கு பீப்புள் இருக்கிறாங்க.
இன்னும் நிறைய ஜானர்ஸ் இருக்கு.
இங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு லெவல்ல இருக்கிறாங்க.
ஆமா,
அவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒருத்தன் லைட் பார்ட்டின்னு இது பண்ணுவாங்க, ஒருத்தன் அவங்களோட முடிஞ்ச வரைக்கும் இது உடம்பு தான் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க, ஒருத்தன் இந்த மாதிரி மிஷினரி மாதிரி. இது அவங்களோட அறிவு பொறுத்து அவங்க சொல்ற வார்த்தைகள். இங்க எல்லாமே ஒரே பொருள்.
ஏத்துக்கிற தன்மையை பொறுத்தது.
ஆமா, இது எல்லாமே ஒரே பொருளா இருக்குன்றாங்க. ஒண்ணு இப்ப நான் அப்படின்றதும் ஒண்ணுன்றதும் இங்க எல்லாமே ஒரே நிலைமை நீக்கமற இறைவன் நிறைஞ்சிருக்கான ஒரு வார்த்தை இருக்குது. இங்க எல்லாமே ஒண்ணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. சொன்ன புரியுதுங்களா? இப்ப நீங்க செதன்னு சொன்னாலும் சரி, இல்ல மிஷின்னு சொன்னாலும் சரி, இப்ப எப்படின்னா இரும்புன்னா வலிமை, செதனா ரொம்ப சாஃப்ட். இப்ப நம்ம சாஃப்ட்னஸா நம்ம இருக்கிறோம், அப்ப நம்ம தான் அதை சிறந்தவங்களா? இப்ப அந்த வலிமை அந்த இரும்புக்கு வந்து அந்த தன்மை கிடையாதா அப்படின்ற மாதிரி சொன்னோம்.
உம்
ஆனா அப்ப அது இறைவனா இருக்கும், நம்ம இது ஒரு கேள்வி. இப்ப ரெண்டுத்தையும் செய்து ரெண்டுத்தையும் உருவாக்குறதுதான் லைட் பார்ட்டின்னு நம்ம சொல்றோம். இப்ப இதுதான் வந்து இது அறிவியல் ஆராய்ச்சி எல்லாமே சொல்லுது. உண்மைதானே? இப்ப எல்லா ஞானிகளும் வந்து ஒளியை மென்ஷன் பண்றாங்க, ஜோதி தான் இங்க இறைவன்.
உண்மைங்க.
ஆமா, இதுன்னா இப்ப அந்த ஜோதியில இருந்து உருவானது சதியம் வந்திருக்குது, நீங்க சொன்ன அந்த மெட்டீரியல் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு.
இன்னொரு விஷயங்க, இதுலயே வந்து ஹையர் கான்செப்ட் நம்ம ஏன் இப்ப ஜோதி எடுத்துக்கிறோம்னா, ஜோதின்ற விஷயம் வந்து எதையும் சிறைக்குள்ள அடைப்படாது, எந்த ஒரு விஷயத்துக்குள்ளயுமே ஒரு அடக்க முடியாத விஷயமா இருக்கிறதுனால ஹையர் கான்செப்ட இங்க இறைவன் ஜோதியானவர் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் சொல்றாங்க.
இங்க லைட் பார்ட்டிகள்ன்றது தான் நம்ம வெளிச்சம். அந்த வெளிச்சம்ன்றது அவங்க எல்லாத்தையும் பாக்குறீங்க, கேட்கறீங்க, எல்லாமே உணர்றீங்க. அதனால அந்த வெளிச்சத்தை நம்ம வந்து மென்ஷன் பண்றோம். இப்ப நம்மளுக்கு சூரியன் சூரியன் உதிக்குது, உதிக்கும் போது நம்மளால எவ்வளவு ஃப்ரெஷ்னஸ் ஏற்படுது. அந்த ஃப்ரெஷ்னஸ் அந்த ஒளியா இருக்குது, நம்மளும் பாக்குறதுக்கு தோதா இருக்குது. இப்போ அதை வந்து நம்ம ஈஸியா வந்து இப்ப அது கடவுள்னா ஒரு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவன்னு சொல்லலாம், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப நீ வாழ்ற உனக்கு தோதுவா உனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது எது இருந்தாலும் அதை வந்து நீ இறைவன் சொல்லுவ, கடவுள்னு சொல்லி அப்படிதான் சொல்லுவ எல்லாரும்.
கட்டாயமா
உண்மைதானே? இப்ப மழை தேவையானப்ப மழை வந்தா அது கடவுள். சூரியன் கரெக்டான சமயத்துல சூரியன் ஒளி ஒரு அதீத வெப்பம் இல்லாம அடிச்சா அதுக்கு பேர் இறைவன். உண்மைதானே?
உண்மைங்க.
இப்ப காத்து மெல்லன வீசினா அதுக்கு பேர் இறைவன். இப்ப அதுக்கு அதீதமா வீசினா நீங்க மாத்தி சொல்லணும், மாத்தி சொல்ல மாட்டோம். ஆனா எல்லாத்தையுமே இறைவன் ஒரு விஷயம். இங்க எல்லாமே என்னன்னா உனக்கு தேவையா உனக்கு பூர்த்தி பண்ணக்கூடிய உனக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையுமே நீ அன்பு பாராட்டு, அதை பெருசா பார்ப்ப, அதை உயர்வா பார்ப்ப. இதுதான் இங்க இயல்பு.
இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது இது எல்லாரோட இதுதான். நம்ம யார் ஹெல்ப் பண்றாலும் நம்ம உயர்ந்து பாக்குறதுல இருந்து எந்த ஒரு இதுவும் அப்படிதான் நம்ம பார்க்கணும். இது நீங்க சொல்ற ஒரு நீங்க இப்ப இறைவன்ற ஒரு வார்த்தையும் கடவுள்னு சொல்றதும் இந்த இந்த வார்த்தைக்கெல்லாம் பொருள்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த ஒண்ணுமே இல்லைன்றது என்ன காரணம்னா, அது ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு வார்த்தையை ரெப்ரசன்ட் பண்றது வந்து அதை சொல்லு. உள்கடை, கடவுள் கடவுள் உள்கடைனால் உங்களுக்கு ஒரு அகப்பொருள் கிடைக்கும், அதுக்கு பேர் கடவுள். ஆக மொத்தம் திருப்பி அதே பொருள் தான், வேற எதுவுமே இல்லை. அது உண்மைதானே? உள்கடைன்னு சொன்னீங்க, நான் உள் கடக்கிறேன், கடக்கும் போது ஏதோ நான் புரிஞ்சுக்கிறேன் தெரிஞ்சுக்கிறேன், அதுதான் நான் கிடையாது. நீ திருப்பி போகணும், அவ்வளவுதான் அதோட இது. அதோட கான்செப்ட் உங்க வாழ்க்கை பயணம் மாதிரி. அது இப்ப நீ எப்படி பயணம் போறீங்க அதே போல ஒரு பயணம் மாதிரி ஒரு சொல்லு, அவ்வளவுதான். இறைவன் அப்படின்னு சொல்ல அதுதான். இரு உன் இருப்பை உணரு, இல்ல உன் ஆனா உன் இருப்பு, அவ்வளவுதான் அதோட பொருள். வேற என்ன இருக்கு?
நான் என்ன உணரணும்?
நான் என்ன உணரணும்? இப்ப நான் என்ன உணர்ந்துட்டேன், இதுக்குள்ள புரியுது, அவ்வளவுதானா? இல்ல, தொடரும். அது இரு அப்படின்னு இருப்பை உணரணும். இது உள்கடை, உன் கடந்து செல்லுன்னு சொல்லி இது ரெண்டு ரெண்டு கான்செப்ட் தான் இருக்கு. இந்த ஒரு ரெண்டு வாசகம் வந்து நம்மளை வந்து ரொம்ப பெருசா லீட் பண்ணுது நம்ம எல்லாரையும். எது ஆயினும் இறைவன் காரணம், கடவுள் தான் காரணம், எல்லாமே அவன் அருள். இங்க அந்த அந்த சொல்லெல்லாம் இங்க வந்து ஒரு ஒரு பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணுது. அது என்ன பண்ணுதுன்னா, நீ தான் பண்ற, நீ தான் செய்யறன்றதை அது ரெப்ரசன்ட் பண்றது சூழலை அது தடை பண்ணுது. ஏன்னா இங்க அது எல்லாருமே அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்.
நம்ம அதை உணர முடிய மாட்டேங்குது.
ஆமா, பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அதுதான் பெஸ்ட்ன்ற மாதிரி நம்ம எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறோம். அதுதான்றதும் நீ தான்றது ரெண்டுமே ஒண்ணுதான். நீ அதுதான் சொல்றதும் நீ தான் சொல்றதும் நீ பேசுற வார்த்தை தான் சொல்றதும் தப்பு இல்லை, ரெண்டுமே எல்லாமே ஒண்ணுதான். இது ஒண்ணுன்றது அதை தடுக்குது. அது அது வேறு, நான் வேறு. இந்த எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளயும் ஆணித்தனமா இருக்குது. உண்மைதானே?
வேறுங்கிறது ஆணித்தனமா இருக்கு.
ஆமா, வேறு ரெண்டு வார்த்தை இருக்குது. வேறுன்றது ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயம், பிரியுதுன்றது அதான். வேறுன்ற சொல்லுக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்கும், பிரிவினையும் இருக்கும், சேர்க்கிறது இருக்கும், ரெண்டுமே இருக்கும் அதுக்குள்ள. அதுக்கு பேரு வேறு. நீங்க அது வேறு இது வேறு தான், என்ன இருந்தாலும் அது வேற லெவல், இது நம்ம வேற லெவல். இந்த எண்ணம் இருக்குது. இது எப்படி நம்ம பிரிக்கிறோம்னா, நான் சொன்னல, உன்னால ஒண்ணு முடியும், ஒருத்தரால ஒண்ணு முடியாது. முடிஞ்சவங்க சிறப்பானவங்க, முடியாதவங்க டவுன் ஆனவங்க. இந்த சொல்லு எது எங்க போயிருக்குதுன்னா, நீ இறைவன் சொல்ற வரைக்கும் நீ சொல்லு போகுது போதா இல்லையா? இப்ப இறைவன் இறைவனை பத்தி தெரிய உணர்வுன்னு சொன்னார்னா ஒருத்தர், அவர் எதனா செய்யணும், அவர் எதனா பண்ணணும், அவர் நாலு பேர் போட்டணும், அப்பதான் அவரு அவங்க ஆமா அவர் தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் அவர் அந்த தன்மை கொண்டு வர்றாருன்னா, அந்த கான்செப்ட் நீங்க எது மூலம்னு சொல்றீங்களோ, இது வரைக்கும் இறைவன் சொல்லு கடவுள்னு சொல்லலாம், பொருளை தாண்டி போகணும். நம்ம அந்த பொருளுக்குள்ள இருக்கிற வரைக்குமே அந்த பொருளை கடக்க முடியாது. எதுவாயினும் நீ இருக்கணும், பயன்படுத்தணும், அதை பத்தி சிந்திக்கணும், அதுக்கப்புறம் அதை கடந்து வச்சு வேற கடத்து வேற கடந்து தாண்டினா மட்டும்தான் அடுத்தது புரிஞ்சுக்க முடியும். இல்ல இதுவே வட்டமாய் அதுக்குள்ளேயே தான் சுத்தி இருக்க முடியும். உண்மைதானே? இப்ப நீங்க நம்ம அப்படிதான் சுத்துறோம்.
உண்மைங்க,
நீ என்ன நீ எவ்வளவு ஐஎஸ் எதை புரிஞ்சுக்கினாலும் கடவுள் தாங்க, இறைவன் தாங்க, அந்த இறைவன் இல்லாம இதுன்னு சொல்ல எல்லாரும் யூஸ் பண்ணணும். ஆனா நீ சொல்ற, ஆனா நீ சொல்லிட்டு நீயே அதோட இருக்கிற, நாளைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல நீ இல்லாம போற. ஆனா நீ தான் அதை சொல்ற, நீ தான் அதை யூஸ் பண்ற, அதுதான் எனக்கு எல்லாம் மனுஷி அதான் செஞ்சுன்றீங்க. அப்ப அதே போல உன் இறப்புக்கு காரணம் எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். உண்மைதானே?
உண்மை.
அப்ப எல்லாத்துக்குமே காரணம் அதானா? அப்ப அந்த எல்லாத்துக்குமே காரணமான ஒரு பொருள் எது? அது பேர் நீ அதான் கேட்கறது. அதான்னா இப்ப நீ யாரு?
இந்த கான்செப்ட் இங்க யாருனாலையுமே பெருசா புரிஞ்சுக்க முடியல. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் மனிதனை ரெப்ரசன்ட் பண்றோம், உண்மைதானே? இல்லைன்னா லைட் பார்ட்டியில ரெப்ரசன்ட் பண்றோம், இல்ல மனிதனே ரொம்ப ஆற்றல் பற்றியவனா மாறினா அவங்கள ரெப்ரசன்ட் பண்றோம். இப்ப இது வரைக்கும் தோன்றிய நான் எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்றோம். இவங்க கடவுள் அவங்க கடவுள் சொல்றோம்ல, கடவுள்னு சொல்லிட்டு அந்த கடவுள்ன்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் என்ன, பொருள் என்ன? அது பேர் உண்மையான்னு சொன்னா அளவுக்கு மீறிய ஆனந்தம், சுகம், சுதந்திரம், இன்பம். புரியுதுங்களா? இப்ப இதுதான் அதோட அதோட மூலசாரம். இப்ப இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மூலப்பொருள்னா இப்ப இதுக்கு பேர் அன்பு. உண்மைதானே? அன்பு இருந்துச்சுன்னா இது எல்லாமே அதுக்கான பொருள் தான். சுகமா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன், சூப்பரா இருப்பேன், நான் தான் அனைத்துமா இருக்கிற உணர்வு, இது எல்லாமே அன்பு வரும்போது வரக்கூடிய விஷயம். இப்ப அன்புன்ற ஒரு வாசகம் இங்க அன்புன்றது கடவுளுக்கும் சரி, இறைவனுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி. இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன பொருள் வச்சிருப்போம்னா எந்த பொருளும் வச்சிருக்க முடியாது. அன்புக்கு ஒரு பொருள் இருக்குது நம்மகிட்ட. உண்மைதானே?
அன்புக்கு ஒரு
அன்புக்கு பொருள் இருக்குது. நீங்க பொருளே இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு நீங்க அந்த பொருள் இருக்குது, பொருள் இருக்குது, அதான் அந்த பொருள், அதான் உருவாயிடுச்சு, அதான் செஞ்சுச்சு, இந்த பொருள் பேசினே இருக்குது. அதை பத்தி இது ஒரு பொருளா இருக்குது, இது எல்லாமே இதுக்குள்ள இருக்குது. பஞ்சபூதத்தோட தன்மை இருக்குது, தனி உடலாவும் இருக்குது, இது பேசும், கேட்கும், பார்க்கும், உணரும், எல்லாமே பண்ணும். ஆனா இது ஒண்ணு ரெப்ரசன்ட் பண்ணும். உண்மைதானே?
உண்மைங்க.
இப்ப இந்த ரெப்ரசன்ட் பண்ற பொருளும் இதுவும் ஒண்ணுன்றது இது புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது அது வேற, இது வேற, அது பாக்குது. நீ வேறையா வேறையா பாக்குற வரைக்கும் ரெண்டு பேரும் வெவ்வேறு, வெவ்வேறுன்றதுதான் இந்த ஏக்கம். இதுக்கு பேரு ஏற்றத்தாழ்வு, இதுக்கு பேரு சுழற்சி.
இந்த ஏற்றத்துக்கான ஒரு விஷயம் ரெண்டும் ஒண்ணு ஒரு அன்புக்கல்ல வரணும் இல்லையா?
அதுதான். அது அன்புன்னும் போது மட்டும்தான் அதுல அது ஒற்றுமைக்குள்ள வரும். அது நீ அன்புன்னு சொன்னா தான் அது வேற இல்லை, இது வேற இல்லை, உன்னால புரிஞ்சுக்க முடியும். அந்த சொல்லும் நீ வேற இல்லை புரிஞ்சுக்க முடியும். சொல்லு சொன்னவன் நீ, இறைவன் சொன்னது நீ தான். அந்த இறைவன் சொல்லி அந்த சொல்லு உயர்வாக்கிட்ட உன்னை தாழ்வாக்கிட்ட. இப்ப இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு. இப்ப இத்தனை கோடி யுகத்துல எத்தனையோ ஞானிகள், எத்தனை மகன், எல்லாத்தையும் எல்லாரும் மனிதன் தான். உண்மைதானே? எல்லாரும் இந்த ஜீ- பூமியில வந்து எவ்வளவோ கடினப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து ஏதோ ஒரு புரிதல் தேர்தல் பட்டு அவங்களோட ஏற்பட்ட ஒரு அறிவின் வெளிப்பாடா, அவங்க செஞ்ச செயலின் வெளிப்பாடா ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உண்மைதானே? ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு பொருள் சொல்ல தெரியல. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இறைவன் ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறாங்க, கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த பொருளுக்கான விளக்கம் தெரியாது. அவங்க ஏதோ ஒண்ணு பார்த்து ஏதோ ஒரு செயலை செஞ்சு அது ஒரு அது ஒரு சத்தம் எதுவும் வரும்போது அதுக்கு அவங்க ஒரு அதுக்கு இப்ப அந்த பொருளுக்கான பேரு பாருங்க, நீடிச்சே போகும். அது எண்டே கிடையாது.
உண்மை.
கடவுளுக்கு எண்டு கிடையாது. நீ போய் வரலாம், அது உள் போன அர்த்தம் வராது. அது பொருள் என்னன்னா உள்ள போ அப்படின்னு முடிவற்ற பொருள்.
முடிவற்ற பொருளா
இதுதான் எல்லாரோட பேரு. முடிவற்ற பொருள். முடிவற்ற பொருள்னு சொல்றது யாரு? இந்த முடியக்கூடிய பொருளை சொல்லுது. இந்த முடிவற்ற பொருள் வந்து அந்த முடிவற்ற பொருள் இருந்தா அது வெளியே வந்தது. இது முடியக்கூடிய பொருள். இது முடிவற்ற பொருளை பத்தியே சிந்திக்குது. இப்ப அந்த முடிவற்ற பொருளை பத்தி நீ சிந்திச்சு அந்த மாதிரி உனக்கு முடிவு எப்படி வரும்? நீங்க அந்த முடிவு இல்லாத அந்த வாழ்க்கையை மீண்டும் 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 தோன்றி தோன்றி மறைஞ்சு இருக்கிறோம்.
பிறப்பு இறப்புக்குள்ள போயிட்டே
இந்த தோற்றம் மறைவு என்ன ஒரு வலி கொடுக்குது இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா வலியா இருக்குது.
இல்லைங்க.
இப்ப இந்த கொஞ்சம் கொஞ்சமான வலி, நீ இவ்வளவு வலியில இருக்கிற நம்ம திருப்பி திருப்பி அதே சொல்றோம். காரணம் பயம், பயம்தான். இப்ப இந்த பயத்துக்கு காரணம் என்ன? உன்னோட அன்புன்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீ போல. அன்புன்னா இது எண்டுன்னு அர்த்தம். கடவுள்ன்ற சொல்லுக்கு எண்டு, இறைவன் சொல்றதுக்கு எண்டு. எண்டுன்றதுதான் நீ சொன்ன அந்த நீங்க கடவுள் சொன்ன பொருளுக்கு முழுமையான பொருள் எண்டுதான் அதுக்கு ஒரு முழுமையான பொருள். அந்த எண்டுன்றதுக்கு பேர் அன்பு.
நான் சொன்னேன் லவ் பியூர் லவ், புரியுதா? சிவம் சிவம் சுத்த சிவம், அன்பு அதீதமாகணும். நீங்க சொல்ற அன்புன்றது இப்ப நார்மலா ஒரு அன்புன்னு சொன்னா வீட்டுக்கு இருந்தா பாசம்னு சொல்லுவோம். பாசத்துக்கு பேர் அன்பு தான். அதுக்கு அளவா இருக்கும், அவன் சுற்றிக்கிற சுற்றத்தோட இருக்கும், அதை தாண்டாது. அது அதை தாண்டி போனா அந்த அதுல இருந்து ஏற்படும் போது ஒரு அறிவு ஏற்படும். நீ அதையும் கடந்தா ஒரு பேரறிவு ஏற்படும். இப்ப இது என்னன்னா அன்புன்ற ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை எந்த அளவுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம செயலை செய்து ஒரு பெரிய மாற்றம் வந்துருது. இது நீங்க பயன்படுத்துனீங்கன்னா தான் நீங்க அந்த இப்ப நீங்க கடவுள்ன்ற ஒரு வார்த்தையை ஓர வச்சுட்டு அந்த அன்புக்குள்ள போகும்போது எல்லாத்துக்குமான விளக்கத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுல சந்தேகமே வேண்டாம். இப்ப நான் கடவுள்ன்ற ஒரு பொருளை நான் அதை பத்தி எனக்கு பேசுங்க எனக்கு ஐடியா கிடையாது, எடுத்து ஓர வைக்க முடியுது என்னால? எப்படி முடியுது? நான் ஒரு மனுஷன் தானே, என்னால எப்படி அறிவு கொண்டெல்லாம் ஓர கடவுள் இந்த இறைவன் சுத்தி ஓர இதெல்லாம் இது எல்லாமே நம்மளால் உருவாக்கப்பட்டது, நம்மளால் சொல்லி பண்ணது. ஆக மொத்தம் நம்மன்றதும் அதுன்றது ரெண்டு ஒண்ணுன்றது புரிஞ்சுக்க தடை பண்றதா தூக்கி ஓர முடியும். எதாயினும் உனக்கு தடை பண்ணா அதை ஓர வைங்க முதல்ல. அந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வரோம்.
நிச்சயமாங்க.
இப்ப யாராயினும் இப்ப நான் பேசுறேன், இதை நான் என்னோட பேச்சு நின்று நான் அதை எப்ப இல்லாம போனா இதுக்கப்புறம் இருக்குது தத்துவம் இருக்கும். தத்துவம் தத்துவம் நான் சொன்ன வார்த்தைகள் இருக்கும். நான்ற ஒரு பொருள் இருக்காது. இந்த பொருளை தூக்கி ஓரம் போட்டு அந்த தத்துவத்தை எடுத்து அந்த தத்துவத்துல தேவையை மட்டும் இருக்கும் தூக்கி போட்டே இருக்கணும். எது வருதோ அதை யூஸ் பண்ணணும், பயன்படுத்த அதை ஓரம் போட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். நீங்க அதோடய ஸ்டேபிள் ஆகி அதுலயே நீங்க சப்போர்ட் ஆனீங்கன்னா நீ திருப்பி திருப்பி சுழற்சி தான் வரணும். ஏன்னா எதுவாயினும் சரி, இப்போ ஒரு வாழ்க்கையோட ஒரு வாழ்க்கையோட ஒரு பயணம் எடுத்துங்களேன், இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு மட்டும் இருக்காது. தாண்டி தாண்டி போறேன், மறந்து மறந்து போறேன், தொலைச்சிட்டு போறேன், அது வேணான்னு போறேன். உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
ஆனா இது யாருமே உண்மை உங்க யாரும் ஒத்துக்கவும் இல்லை. ஆனா எல்லாமே நீ அப்படிதான் போறேன். நீயே பாரு, நீ குழந்தையா இருந்த உன் குழந்தை தன்மை இழக்கிற, உண்மைதானே?
உண்மை.
ஒரு சில வயசு வந்து அதை இழக்கிற, அதுக்கப்புறம் பருவ வயசு வருது, அப்புறம் அதை இழக்கிற, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஏஜ் வருது அதை இழக்கிற, அதுக்கப்புறம் முதுமை வருது அதை இழக்கிற, அதுக்கப்புறம் உன்னை நீ இழக்கிற. எப்படி போகுது பாரு எல்லாமே எப்படி போச்சு. நீ எல்லாத்தையும் புடிச்சு வச்சுன்னு ஆசைப்படுற, எதாவது ஒண்ணு புடிச்சு வச்சியா?
இல்ல.
புடிச்சு வைக்க முடியல உன்னால. ஏன்னா நீங்க எதையுமே புடிச்சு வைக்க முடியாது, மாற்றம் வந்துனே இருக்கும், அந்த மாற்றத்துக்கு ஓடினே தான் இருக்கணும். அப்ப இந்த ஓட்டத்துக்கு முடிவு என்ன? அந்த முடிவு தெரியணுன்றதுதான் எல்லாத்தோட ஆசை. உன்னோட ஆசை இல்லை, இங்க இருக்கிற எல்லாத்தோட ஆசை.
கட்டாயம்.
இங்க எல்லான்றது அனைத்தையுமே குறிக்கும், எல்லாத்தோட ஆசை அதுதான். அந்த ஆசைக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அந்த ஆசையை ஒரு முழுமைக்குள்ள கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு தேகம் அவசியம். இப்ப தேகம்னா இப்ப நம்ம ஒரு மனிதன் எல்லாத்தையுமே இது எல்லாமே அதை பண்ணுவோம். இப்ப மனிதன் தான் ஆக சிறந்தவன், அதுதான் எல்லா தன்மையும் இருக்குது அப்படின்னு சொல்றதுனால ஒரு விஷயம் சொல்றேன். ஏன்னா இது ஏன் நான் சொல்றேன், நம்மளை ரெப்ரசன்ட் பண்ற நம்ம பெருசுன்னு சொல்றதுக்கு சொல்ல, நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த சூழலை பயன்படுத்தி எல்லா உயிருமே நித்தியமான இன்பத்துக்குள்ள போற ஒரு வேலையை நம்ம எல்லாரும் பார்க்கணும். நான் தான் சிறப்பு, நான் தான் பெருசு, நம்மளை மீறி அப்படின்றத ஒண்ணுமே கிடையாது. இங்க எல்லாமே எல்லாத்தையும் மீறினதுதான் அப்படின்ற ஒரு அறிவை நம்ம பெறணும்.
அந்த அறிவு ஒண்ணுதான். நீ அந்த கடவுள்ன்றதும் இறைவன் சொல்றதுக்கு எல்லாமே ஒரு பொருள். அந்த பொருளோட மூலசாரத்தை நீ உணரணும், அதை புரிஞ்சுக்கணும்னா அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள ஆழ்ந்து போகும்போது மட்டும் நீ புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் அன்புன்னு சொன்னேன், அதுல ஆழ்ந்து போக சொன்னா போக முடியுமா முடியாதா?
கட்டாயமா முடியும்.
ஈஸியா போக முடியும். கடவுள்ன்ற பொருளுக்கும் அன்புன்ற பொருளுக்கும், கடவுள்ன்ற பொருளுக்கு நான் உள்கடை என்னத்தை உள்கடக்க என்ன உள்கடக்க தெரியாது. இதோட கத்துனா உன்ன கத்துக்கணும் உன்ன கத்துக்கணுமா தான் போகும். ஆனா நீ என்ன கத்துக்கணும்?
கேள்வியை மட்டுமே போதும்.
நீ கத்துக்கிறது அன்பு கத்துக்கணும். அன்புக்குள்ள இன்னும் ஆழ்ந்து என்ன அவ்வளவு நான் ஏன்னா இப்ப அன்புன்றத நிறைய விதமா நான் புரிஞ்சிருக்கிறேன். இப்போ இப்ப என்னோட அன்பு அளவுக்கு மீறி விரிவடையுது. இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன், இப்ப நான் பார்க்கும் போது எனக்கு அந்த மொபைலே தெரியல. நானும் அந்த டைரக்டா அந்த ஒரு ஒலி மட்டும் தான் என் கண்ணுக்கு தெரியுது. இந்த சுத்தி இருக்கிற எந்த ஒரு பகுதியுமே என் கண்ணுக்கு தெரியல. என்னோட நான் உரையாடுறேன், இதை லைவா நான் பாக்குறேன். இப்ப இந்த பேச்சோட இது எப்படி சாத்தியம்? இப்படிதான் இந்த வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இங்க எல்லாருமே அப்படிதான் இருக்கிறோம். நீ யாரோட யாருக்காக அது உன்னோட தான் நீ கலக்க முடியும், உன்னோட தான் நீ பேச முடியும், உன்னோட தான் உன்னால உரையாட முடியும். இதுதான் இங்க நடக்கிற நிகழ்வு. இந்த உன்னோட நீ உரையாடுறது என்ன ஏற்றத்தாழ்வு, இதுல என்ன நீ பெருசு நான் சிறுசு, இதுதானா அதுதானே, இந்த சிந்தனை எங்க வருது? இந்த சிந்தனை எது தடை பண்ணுது? நம்ம முன்னாடி ஏற்பட்ட பழக்கத்தை ஒண்ணும் மறக்க மாட்டோம். அந்த பழக்கம் தான் பழக்க தோஷம் படுமோசம். அந்த பழக்கத்தை நீ நீக்கணும்னாலே உங்ககிட்ட எது மூலமான ஒரு பொருள், இப்ப சொல்ற அளவுக்கு மீறி சக்தி வாய்ந்த பொருள் தான் எல்லாத்தையும் நான் மாத்திடுவோங்க. என்னால மாத்திடுவோம். ஒண்ணுமே சிம்பிள் விஷயம். நம்ம வாழ்க்கிற வாழ்க்கையில அளவுக்கு மீறி செல்வம் வந்தா இப்ப இந்த இடம் வேணாம், இந்த வீடு வேணாம், இந்த இது வேணாம், எல்லாத்தையும் மாத்தி இப்ப என்னால முடியுங்க. செல்வம் நிறைய இருக்குதுங்க, எல்லாம் பண்ண சத்து அதுக்கு பேர் பண்ண முடியல.
ம்
அதே மாதிரி ஒரு விஷயத்த இங்கேயும் நம்மளால நம்மளால ஏற்படுத்திக்க முடியும். எப்ப முடியும்? அன்புன்ற ஒரு செயலை செய்தால் அதுல ஏற்படும் ஒரு சத்து. அந்த சத்தை கொண்டு நீ எப்படி ஒரு செல்வந்தனா ஆனா எல்லாத்தையும் எந்த இடம்லாம் சரியில்லை எல்லாத்தையும் மாத்தி சூப்பரா ஒரு இடத்துல போய் என்னால வாழ முடியும்னு நீ ஆசைப்பட்டியோ, அதே போல அன்புன்ற ஒரு செயலை செய். அந்த அன்பு வந்து அனைத்துக்குமே செல்வத்தை வச்சு இந்த வாழ்க்கைக்கு இங்க சுகபோகமா கொஞ்ச நாள் வாழ்றதுக்கான சூழ்நிலை என்னால் ஏற்படுத்த முடியும். அன்புன்ற ஒரு செயலை செய்து அந்த செயலில் ஏற்படுற அறிவு இதுதான் உள்கடை கடக்கிறதுன்னா அன்புன்ற ஒரு செயலை செய்து நீ கடந்து போ, அனைத்துக்குமே முடிவு சொல்லலாம், அனைத்துமே நீ இல்லாம ஆக்கலாம், அனைத்துமே நித்தியமான பேர்மை நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவு, உன்கிட்ட அனுபவம், அந்த புரிதல் வரும்னா அதுதான் அன்புன்ற ஒரு சாராம்சத்துக்குள்ள உள்ள போகும்போது மட்டும் அதை புரிஞ்சுக்கணும். அன்பு அகிலமே அதுக்குள்ள அடக்கம். அப்ப அன்புன்றது உனக்குள்ள அடக்கம். அப்ப அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீ செய்யற அந்த போற அந்த பாதையில எந்த அளவுக்கு நீ ஆழ்ந்து போலாம், எவ்வளவு உள்ளார்ந்து போலாம், உள்கடை இதுல கடக்கலாம். அன்புக்குள்ளதான் நீங்க எல்லாத்தையும் கடக்க முடியும். எவ்வளவு அந்த எந்த ஸ்டேஜ்ல இருக்கிற என்ன எல்லாத்தையும் உன்னால புரிஞ்சுக்க முடியும். கடை உள்கடை உள் எதுல கடக்க அன்புன்ற ஒரு செயலை செய்து அதுக்குள்ள ஆழ்ந்து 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 போய்ப்பாரு. அனைத்துக்குமான மூலத்துக்குமான பொருள் தெரியும், அதுக்கான விடை தெரியும். இங்க அனைத்துக்குமான முடிவே நம்மளால சொல்ல முடியும். அனைத்துமா நீங்களா தான் இருக்கணும் நம்மளால உணர முடியும். அதுதான் நான்ற ஒரு எண்ணம். நான் இங்க அனைத்துமே நானதான். இப்ப இந்த பேசுற மொபைலும் நான் தான், இங்க எல்லாமே நான் தான். இப்ப கேட்டுக்கிற நபரும் நான் தான், பேசக்கூடிய நபரும் நான் தான், இந்த சத்தமும் நான் தான். அந்த அளவுக்கு ஒரு உணர்வான ஒரு விஷயத்தை உன்னால உணர முடியும்.
நிச்சயம்.
அன்புன்ற ஒரு செயலோட நீ ஆழ்ந்து போகும்போது அது அனைத்தையுமே கொடுக்கும். நீ இது வரைக்கும் யாரும் உணராத புரிஞ்சுக்க முடியாத புதியதான ஒரு விஷயத்த உன்னால உணர முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதுதான் கடக்கிறது. அது உள்கடை, இது வந்து வெளிக்கடை.
உள் கடக்கும் போது உனக்குள்ள சுத்தி தான் உன்னோட வட்டம் ஓடும். நீ வெளி கடக்கும் போது அனைத்துத்தோட தன்மை உன்னால புரிஞ்சுக்க முடியும். நீ வெளி கடக்கணும்னா அன்புன்ற உணத்துக்குள்ள போ, அனைத்துத்தோட வெளியும் உன்னால கடக்க முடியும். எல்லாம் உள்கடன்னு சொன்னா நான் வெளிக்கடன்றேன். ஏன்னா நம்ம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீர்க்குமிழி மாதிரி. அந்த நீர்க்குமிழி, ஒரு நீர்க்குமிழின்றது ஒரு மனிதனோட வாழ்க்கை. அந்த நீர்க்குமிழிக்குள்ள பாத்தீங்கன்னா உள்ள ஒரு காத்து இருக்கும், அதுக்குள்ள ஒரு உலகமே இருக்குது அதுக்குள்ள. அந்த நீர்க்குமிழி என்ன நினைக்குதுன்னா, அப்பா நம்ம எப்ப செம்மையா இருக்கும்.
கட்டாயமா
அந்த நீர்க்குமிழி அதை பத்தி கொஞ்ச நேரத்துல அது ஒரு டைமிங் ஒரு கணத்துல அது வெடிச்சு அப்படியே இறந்துரும், அது அவ்வளவுதான் அந்த நீர்க்குமிழி. ஆனா அது உள்ளுக்குற வட்டப்பட்ட அது பார்த்து அதே நீர்க்குமிழி இன்னொரு நீர்க்குமிழியை பார்த்து ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும்னு போனா இதோட உள் தெரியும். ஒரே நீர் நீர்க்குமிழி அதை பத்தி சிந்திக்கும் போது அது உள் தெரியும். வெளியே இருக்கிறவங்க சிந்தி சிந்திக்கும் போது அதோட வெளி அதோட அவுட்ரு தன்மை தெரியும். அது ஒரு நீர்க்குமிழி அதை பத்தி உள்ள ஆர்வம் சிந்திக்கும் போது அது உள் தன்மையை மட்டும் தான் புரிஞ்சுக்க முடியும். அது அவுட்ரு பேசாதனால உணரவே முடியாது.
கட்டாயம்ங்க.
ஆனா இதுவே நீங்க வந்து பிற உயிருக்கு உதவி பண்ணும் போது போகும்போது அதோட அவுட்ரு பேசுறதுனால புரிஞ்சுக்கலாம். அதோட வலி உன் வலி என்னன்னு கண்டுபிடிக்க வைக்கும். பிறர் வலிய உன் வலியா எண்ணுவதே சாதனைன்றது இதுதான் அதுக்கான அர்த்தம். இப்ப இந்த நீர்க்குமிழி இன்னொரு நீர்க்குமிழியை பார்த்துச்சுன்னா அந்த நீர்க்குமிழி வெடியும் போது அந்த நீர்க்குமிழியோட மேல் தோட்டத்தை என்னால் பார்க்க முடியும். ஐயோ நம்ம ஸ்ட்ரென்த்தே இல்லை, நம்ம வெறும் நீர்க்குமிழி தான் இந்த குமிழினால உணர முடியும். அந்த உணர்வு அதுக்குள்ள வந்துச்சுனாலே அது உள்ள இருக்கிற விஷயத்தை பார்த்து அது வேந்து வேந்து போவே போகாது. அப்ப இந்த நீர்க்குமிழின்றது இப்படிதான் தன்னைத்தானே அது அப்படியே துரிதமா ஒரு துல்லியம் கூட மிஸ் இல்லாம அதை உணர்ந்துட முடியும். அதனால அந்த அந்த உணர்வு எப்போ வரும்னா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீங்க ஆழ்ந்து போகும்போது உன் உள் கடக்காம உன் வெளி கடந்து அனைத்து விஷயத்தையும் உன்னால அப்படியே ஒரு துல்லியமா உணர முடியும். ஏன்னா இங்க வெளி உள்ள உள்ளன்றது நம்மளை போட்டு இங்க போட்டு அடைச்சி வச்சுக்கிற ஒரு தன்மை மாதிரி, வெளின்றது நீ வெளிப்பட்டு சுதந்திரம் சுகத்தை நோக்கி உன்னோட வாழ்க்கையை நீ மூவ் பண்ணி போயிடுற மாதிரி. அது எப்ப நடக்கும்னா அன்புன்ற ஒரு செயலுக்குள்ள நீ ஆழ்ந்து போகும்போது நீ வெளியே வந்து ஒரு ஒரு உயிர் படுற துன்பத்தை வழியை பார்க்கும்போது எப்பா இதே வழி எனக்கு வருமே, இதே துன்பம் எனக்கு வரும், இது ஏன் நடக்குதுன்னு கேள்விக்குள்ள ஆழ்ந்து போக முடியும். நீ உனக்குள்ள கடக்கும் போது இதெல்லாம் நீ பார்க்க முடியாது. நான் சுகமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் ஆனந்தமா இருக்கேன், இந்த சிந்தனை உனக்குள்ள ஓடினா இருக்கும். அதை என்ன பண்ணா உண்மை சந்தோஷமா வச்சுக்கணும். அதை தாண்டி உன்னால போய் சிந்திச்சோ இந்த மொத்தத்துக்குமே முடிவு கொடுக்குற ஒரு சூழலுக்குள்ள கொண்டு போறதோ இல்ல இந்த நிகழ்வுக்குள்ள நீ இல்லாம போறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா மீண்டும் மீண்டும் இது சுழற்சிக்குள்ளேயே வரும். ஏன்னா எல்லாமே சேர்ந்து ஒரு பொருள் ஒண்ணு இருந்தா திருப்பி எல்லாமே இருக்கும். அந்த ஒண்ணு இல்லாம போறோம்னா நம்ம பிறரோட வழியை நம்ம வழியா எண்ணும் போது நம்ம ஒரு நீர்க்குமிழி மாதிரி இருந்த நீர்க்குமிழி நீர்க்குமிழியை பார்க்கும் போது தான் நம்மளோட மேல் தோற்றம் என்னன்னு நம்மளால அறிய முடியும். மேல் தோற்றத்தை நீ அறிஞ்சிட்டேன்னா எப்பா இது ரொம்ப கஷ்டம்பா, இது ரொம்ப வலிப்பா, இதுக்கு சொல்யூஷன் வேணும்பா, இதுக்கு ஒரு தீர்வு எனக்கு வேணுமான்ற எண்ணம் நமக்குள்ள தோன்றும். அது தோன்ற தோன்றவே நீ வெளிக்கடக்க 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 நீ எதுவுமே இல்லைன்ற ஒரு வெளியாவே இருக்கிறன்ற ஒரு அறிவை நம்மளால பெற்றுவிட முடியும். இதுதான் உள்கடக்கிறது, இதுதான் வெளிக்கடக்கிறது. உள்கடக்கும் போது உன்னால இது வரைக்கும் புரிஞ்சது தெரிஞ்சது பேசுறத மட்டும்தான் உணர முடியும். நீ வெளிக்கடக்கும் போது மட்டும்தான் இது வரைக்கும் கேட்கவே கேட்காத பேசவே பேசாத உணரவே முடியாத விஷயத்த உன்னால புதியதா உணர முடியும். ஏன்னா நீயே கிரியேட்டர், நீயே கிரியேஷன்.
இந்த ரெண்டு விஷயமும் நானா இருக்கிறன்றதை உங்களால உணர முடியும். அப்ப கிரியேட்டரும் நான் தான், கிரியேஷன் நான் தான். அப்ப ஏன் நான் கிரியேட் பண்ணணும், ஏன் இந்த கிரியேஷனா நான் இருக்கணும்? இந்த எண்ணம் நம்மளுக்குள்ள துல்லியமா வந்துடும். அப்போ இந்த ஏக்கம் நின்று இந்த உலக உயிர்ல நித்தியமான பேர்மை நிலைக்கு போகணுன்ற ஒரு வார்த்தையை ஒரு மனித ஆன்மானால் நம்மளால சொல்ல முடியும். இந்த சொல்ல நம்ம ஒன்று சொல்லும் போது இங்க இருக்கிற அனைத்து பொருளுமே அந்த வார்த்தையை சொல்லுவோம். இப்ப நான் பேசுற அந்த மொபைல் சொல்லுவோம், என்னோடு போற அந்த வார்த்தையோட சத்தம் சொல்லுதாங்க. இதை கேட்கிற அனைத்துமே இதே வார்த்தையை மீண்டும் ரிப்பீட்டட் பண்ணும். ஏன்னா இங்க எல்லாமே ஒரு ஆற்றல் களமா தான் இருக்குது.
நிச்சயம்.
அந்த ஆற்றல் களத்துக்கு புரியும், நீங்க ஆற்றல் களம் உங்களால அதை மாத்திட முடியும், மாற்றம் பண்ணுங்க அப்படின்னு நம்மளால பேச முடியும். நம்ம சொல்லு, இவங்க எல்லாரும் நீங்க எல்லாருமே சிறந்தவங்க. இங்க இருக்கிற டேபிள், சேரு, நம்ம பாக்குற நாம எல்லாமே, இப்ப இங்க இருக்கிற காற்று, இப்ப ஃபேன் சுத்துது, அந்த ஃபேன், அதுல இருந்து வர காற்று எல்லாமே ஆற்றல். இந்த ஆற்றல் எல்லாத்துக்குமே மாற்றம் வேணும், எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வேணும், எல்லாத்துக்குமே ஒரு சுதந்திரம் வேணும், சுகம் வேணும், எல்லாமே ஏங்கி நிக்குது. அந்த ஏக்கன்றதோட அந்த எல்லாத்தோட மூலம் தான் இந்த உடலா இருக்குது. நம்மளுக்குள்ள அது வெளிப்படணும். அது எப்போ வெளிப்படும்? பிறர் வலியை உன் வலியா எண்ணம் போது, உன்னோட அன்பு அதீதமாகவும் இது வெளிப்படும். இது வெளிப்பட்டால் நீங்க எல்லாரும் என்ன ஆசைப்படுறீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சுகமா இருக்கணுங்க, சுக சுதந்திரமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணுங்க அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனா எல்லாரும் தான் உங்க அறிவுக்கு எந்தெந்த இடத்துல இருக்குன்னு அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு சதவீதம் இந்த சந்தோஷம் தான் பார்த்துட்டு போடுது. ஆனா முழுமையான அன்புக்குள்ள போய் செஞ்சீங்கன்னா முழுமையான சந்தோஷம் வேணும், இறுதியான இன்பம் வேணும், மரணமில்லாத பெருவாழ்வு. இதோட நான் பிறக்கவும் கூடாது, நான் இறக்கவும் கூடாது, இதோட அந்த நிகழ்வே அற்று போகணும் அப்படின்னு இந்த ஏக்கம் நின்று போய் நம்ம எல்லாரும் நித்தியமான பெருமையில வாழ வாழணுன்ற எண்ணத்தை உன்னால் சொல்லுவோம். ஏன்னா எதுவா நீ ஆசைப்படுறியோ அந்த உணர்வு மட்டும் உள்ளார்ந்து இருக்கணும், ரொம்ப பெரிதா இருக்கணும், இதோட முடிவா இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளால சிந்திக்க முடியும், உணர்ந்து அதுதான் நடக்கணும்ன்றது நம்மளோட எண்ணங்களும் நம்ம உடலிலையும் நம்ம வார்த்தையிலையும் அப்படியே கலக்கும். ஏன்னா பிறர் வலியை உன் வலியாயிடும். வலி பெயின், பெயின் தான் வழி, வழி ரெண்டு விஷயத்தை அதுக்குள்ளேயே அடக்கி வச்சுக்குது. அப்ப உன் பெயினை நீ உணரும் போது, உன் பெயினை நீ உணரும் போது பெயினுக்கு சொல்யூஷன் கிடைச்சா போதும் ஆயிடும். பிறர் பெயினை உன் பெயினா நீ உணரும் போது மட்டும்தான் இதுக்கு முழுமையான சொல்யூஷன் கிடைக்கணும்னு தோணும். இதோட இந்த பெயின் இருக்கக்கூடாது பாடுற எண்ணம். அந்த பெயின் அட்டு நம்ம எல்லாரும் நித்தியமான பேர்மை நிலைக்கு போனா அன்புன்றதே சாதனை, பொறுமையே அதோட மூலம். அனைத்தும் நான்ற ஒரு சொல்லே முழுமையான முடிவான சொல்லா இருக்கும். அன்பே நம்ம எல்லாரும் ஒரே பொருளா நம்ம அனுப்பிச்சு நம்மள அன்புன்றதுக்குள்ள நம்ம வாழ்ந்து போய் நம்ம இந்த உலக உயிரெல்லாம் நித்தியமான பேர்மை நிலைக்கு போகணுன்ற ஒரு சொல்ல இந்த மனித தேகம் எடுத்து நம்ம எல்லாரும் இருக்கிறோம். நம்ம எல்லாருமா இங்க இருக்கிற அனைத்துல இருந்து மூலத்துல இருந்து உருவாகி வந்தது அந்த மனித தேகம். இந்த மனித தேகத்தை கொண்டு நம்ம எல்லாரும் இந்த வார்த்தையை சொல்லும் போது கட்டாயம் அந்த மாற்றங்கள் நடந்து நம்ம எல்லாரும் இந்த வழியை விட்டு நீங்கி மிக்க சுதந்திரமான சுகமான நித்தியமான இன்பத்துல வாழ்வோம்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி கூறுகிறேன்.
மிக்க நன்றி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.